Hello friends, nee Naan Kadhal இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து அனு வந்து அபி அழுவுறதை பார்த்துட்டு ஏன் அப்படி இப்படியெல்லாம் அழுவுறன்னும் போது, போக்கா ஒரு காலகட்டத்தில் வந்து ராகவ் வந்து அந்த முரளி கூட சம்மந்தப்படுத்தி பேசினார்ல, என்னால் அதெல்லாம் மன்னிக்கவே முடியாதுக்கா. இன்றைக்கி வந்து மன்னிச்சிடுன்னு சொன்னால் நான் என் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னும் போது அப்போ அனு வந்து சொல்லும், விடு, குடும்பம்னா அப்படிதாம்மா இருக்கும், நீ சமாதானமாக இருந்தாலே போதும் அபி, இப்படி அழுவுறது எனக்கு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நீ கஷ்டப்படாத அபி அன்னும் போது அதுக்கு வந்து என்னால் யார்கிட்டேயும் சொல்லக்கூட முடியலக்கா, ராகவ் எவ்வளோலாம் என்னை சித்திரவதை பண்ணார் தெரியுமா, ஒரு கட்டத்தில் இந்த வீட்டை விட்டே நான் போயிடலான்னு நினச்சேன், ஆனால் நீ இருக்கிற இந்த வீட்டில் இந்த மா இந்த மாமியார் வேறு உங்களை அடிக்கடிக்கு ஏதாவது சொல்லினே இருக்கிறாங்க, உனக்கோசரம் தாங்க நான் இவ்வளோ நாள் இருந்தேன், இன்றைக்கி யாரை பார்த்தாலும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுக்கானும் போது அபி அப்படியெல்லாம் பேசாத அபி, விடு, எல்லாமே சரியாயிடும், ராகவ் தான் இப்போ உங்ககிட்ட சாரி கேட்குறாருல, நீ அதை மன்னிச்சுட்டு உன் வாழ்க்கையை சேர்ந்து வாழ பாருன்ட்டு இங்கே அனு கொடுக்குற அட்வைஸை வச்சு அபி வந்து சேர்ந்து வாழ்ந்தா ராகவ் கிட்ட நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூட இருக்கிற பெல் பட்டன் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.